வெட்கப்பட்டு போகாமல் தைரியமுள்ளவர்களாய் இருப்போம், பயப்படாதே. ஒன்று யோவான் இரண்டு இருபத்தி எட்டு. இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும்போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியமுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள். இந்த உலகத்தில் உள்ள ஜனங்கள் துணிகரமாக பாவம் செய்து வெட்கமில்லாமல் அலையலாம். இவர்கள் இந்த பாவத்திற்கெல்லாம் பிடிபடாத வரை அவ்வாறு வெட்கமில்லாமல் துணிகரமாக அலைந்து திரிவார்கள். ஆனால் இந்த பாவங்களுக்காக அவர்கள் பிடிபட்டு நீதிபதிக்கு முன்பாக நிறுத்தப்படும் போது அவர்களுக்கு அது அவமானமாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. அதே போலத்தான் நாம் ஒவ்வொருவரும் ஒரு நாள் நம்மை உண்டாக்கிய தேவனுக்கு முன்பாக போய் நியாய தீர்ப்பிற்காக நிற்க வேண்டும். அப்போது நமது பாவத்தின் நிமித்தமாக நாம் நீதியுள்ள தேவனுக்கு முன்பாக வெட்கப்பட்டு தைரியமில்லாதவர்களாக காணப்படுவோம். நரகத்தை குறித்த ஒரு அச்சம் நமக்குள் தானாகவே வந்துவிடும். நாம் அப்படி அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு பயத்தோடு காணப்படக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு பரிசுத்த வாழ்வு வாழ்வதற்கு தேவன் அழைப்பு விடுக்கிறார். நம்மில் எத்தனை பேர் தினந்தோறும் தேவனிடம் தைரியமாக பேசி வருகிறோம்? பலர் தேவனிடம் தைரியமாக பேசுவதே இல்லை. தேவன் என்றாலே அவரை குறித்த பயம்தான் வருகிறது. தேவனிடம் நாம் பேசுவதற்கு பயத்தையும் வெட்கத்தையும் ஏற்படுத்துவது நமது பாவமும் நமது அநீதியான சுபாவமும் தான். வேதத்தில் பலர் தேவனிடம் தைரியமாக பேசினார்கள். ஆபிரகாம் பேசினான். சோதோம் கொமோரா பட்டணங்களை அழிக்க கர்த்தர் சித்தம் கொண்ட போது அந்த பட்டணங்களை அங்குள்ள நீதிமான்களின் நிமித்தமாக அழித்துவிட வேண்டாம் என்று ஆபிரகாம் கர்த்தரோடு நடத்திய உரையாடலை நாம் அறிவோம். ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ, நாற்பது நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ என்று மக்களுக்காக பரிதவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த உரையாடலின் நடுவே ஆபிரகாம் வெளிப்படுத்திய ஒரு காரியத்தையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதோ தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் ஆண்டவரோடு பேச துணிந்தேன் என்று சொல்கிறான். இப்படி உங்களால் தைரியமாக பேச முடியுமா? நீதிமான்களால் நிச்சயமாகவே தேவனோடு பேசி உரையாட முடியும். உங்கள் ஜெப வாழ்வாக இருக்கட்டும், பிறருக்காக பரிந்து பேசுகிற விஷயமாக இருக்கட்டும், நீங்கள் நீதிமான்களாய் இருந்தால் தேவனிடம் தைரியமாக பேசுவீர்கள். அவரும் உங்களோடு பேசுவார். நீங்கள் பயப்படாதிருப்பீர்கள். ஆமேன்.